ஐயா முந்தி முந்தி நாயகனே, ஐயா முந்தி முந்தி நாயகனே, அந்த கந்தருக்கு முன் பிறந்த கணபதிய முன் வரலாம். அந்த வேலனுக்கு முன் பிறந்த விநாயகனே முன் வரலாம். நாயகனே முன்னடவா. அந்த வேலுக்கு ரெண்டு கண்ணு, வேலுக்கு ரெண்டு கண்ணு, செவிலியாளுக்கு பிறந்த மவனே.
அட பாவி,
அந்த பாம்புக்கு ரெண்டு கண்ணு, பரதேசிக்கு பிறந்த பையனே. அந்த பரதேசிக்கு பிறந்த பையனே.
ஐயோ அட பாவி, ஓடுறா ஓடுறா, போன ஏன் சீசிரா ஓடுறா.
ஏய் வாடா வாடா வாடா.
ஓ பணம் ஏந்திக்கிச்சு ஒன்னு அந்த ஊருக்கு ஆகாது, மொத்த பேர் வீட்டு போய் சேரணும்.
ஏய் ஏய் யாருவா வாடாங்க. ஏய்
சுவாமி பகவான் ஐயா,
வா. எவ்வளவு ஆணவம் இருந்தா எங்கடா பகவான் எங்க பகவான் உனக்கு? ஏய்
ஒரு சமாச்சாரம் தெரியாது உனக்கு சாவல
எனது ஊராரு போகலாம் பாத்தியாடா?
உன்னமா உயிராக்கிறீங்க ஐயா.
ஏய் வாடாங்க.
இப்போ நீங்க இருங்க, நீங்க எல்லாம் செத்துட்டாங்க, இந்த மாலை மரியாதை எல்லாம் பாப்பீங்களா?
அதனால
நீங்க உயிரா இருக்கும் போது அப்படியெல்லாம் நீங்க வந்து அடங்கலம் பண்ணுவோம்.
எப்போ என்ன பழத்தை தள்ளி மூணு யாரு?
இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் காரணம் நான் கிடையாது. அந்த புளியங்க பையன் டே புளிய ஓடா எனக்கு டைம் போட்டு சைன் ஓடுமா அப்படியே
ஏய் வாடாங்க
நீங்க பயப்படாதீங்க, எனக்கு பரிசு கொடுக்க போறாங்க,
வாடாங்க.
பரிசு கொடுக்க போறாங்க. ஐயா ஐயா
ஏய்
போடா கம்மி.
இரு, ஒரு நிமிஷம் இரு. அங்க யாரோ உன்னை பத்தி என்ன சொல்லிடுறாங்க? யாரு சொல்லிட்டு வந்துட்டியா அங்க போயா?
யார் என்ன சொல்றது? நான் என்ன சொல்லிட்டேன்?
எவ்வளோ? ஏய் வாடா.
ஐயா, நீ நினைத்த பிரகாரம் உன்னை ஜமீன் பதவி அடைந்து விட்டாய். நினைத்தது போல் உன் எண்ணங்கள் அனைத்து ஈடேறி விட்டது. இப்ப என் வேலை குறையா நிக்குது.
என்ன உன் வேலை?
என்னடா உன் வேலை?
அந்த ஃபைவ் லேக்ஸ் அஞ்சு லட்சம்.
அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம்.
அஞ்சு லட்சம் தானே தரண்டா.
ஆமா.
ஏய், இன்னும் ஒரு வேலை பாக்கிது.
ஓ என்ன வேலை?
அந்த புளிங்காயை போட்டாங்கன்னா நாளைக்கே உனக்கு செக் பாஸ் பண்ணிடுறேன்.
ஏன்னா அவன் நம்ம ரகசியம் தெரிஞ்சு அவனானே நம்ம ரெண்டு பேரும் போட்டு கொடுத்துட்டா என்ன பண்றது?
ஆமாம், நாளைக்கே உன் செக் பாஸ் பண்ணிடுறேன்.
அப்படியா?
ஆமாம்,
முதல்ல என் மகன் அவனை போட்டு அரை பிளேடு போதும்.
அரை பிள்ளைல ஆள் காலி பண்ணணும்.
ஓ
போற போடா.
டேய், என்னையாடா போட்டு தலை பிளான் பண்றீங்க? டேய், இப்பவே வரேன்டா. மொத்த விஷயத்தையும் போய் சொல்ல வேண்டிய யாருக்களை போய் சொல்லி முதல்ல உன்னை போட்டு தள்ளுறேன்டா. வரேன்டா. டேய்,
என்ன இது? என்னுடைய காதலனுக்காக நானும் எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். டேய், என்னடா பிள்ளைங்க, என்ன ஆச்சு உனக்கு? என்ன என்னடா அவசரமா ஓடி வர?
உனக்கு விஷயம் தெரியுமா? உனக்கு விஷயம் தெரியுமா? கேக்குறமா ஏமா, உன் குடிசைக்கு தீ வச்சவன் யாரு நினைச்சிட்டு இருக்கிறமா?
டேய் சொல்லுடா டாபுரு. டேய், அந்த வார்த்தை மட்டும் சொல்லாதே. எங்க குடிசைக்கு தீ வச்சு வந்த குமரன் தான்.
ஏமா, நீ நினைச்சு கிடக்குறமா குமரனு? குமரன் கையில இருந்த தீ பந்தத்தை தாம்மா எல்லாருமே பார்த்தாங்க. ஆனா உன் குடிசைக்கு தீ வச்சவன் குமரன் கிடையாதுமா, அந்த வீரபதம் தாம்மா தீ வச்சாமா.
வேற யாரு? வீரபதமனா?
ஆமாம்மா.
அட பாவி, என் கூடவே இருந்துகிட்டு எங்க கூட என் குடிசைக்கு தீ வைத்து விட்டு அந்த குமர மேல அபாண்டமா பழிய போட்டானே. ஏண்டா இது?
ஓ, அவன் தீ வைக்கும்போது அவன் பக்கத்துலயே இருந்து நான் தான் தீ பந்தம் முடிச்சுட்டு இருந்தேன்.
ஏண்டா உனக்கு எப்படிடா தெரியுது? வார்த்தை
ஐயோ, வாய் தவறி உலகம்.
சொல்லவே இல்லை.
ஏம்மா, அவன் தீ பந்தத்தை வைக்கும்போது நான் கூட இருந்தது என்னமோ உண்மைதான். அவன் தீ வைக்கும் போது நான் என்ன தெரியுமா எடுத்து சொன்னேன்? ஐயா பாவங்க, வேணாங்க, தெருவுல வித்த காட்டி போய்க்கிற குடும்பங்க, அவங்க குடிசைக்கு போய் நீங்க தீ வைக்கிறீங்களே, இது நியாயமா? வேணாம் விட்டுருங்க பாவங்க, போய் நான் வாங்க அப்படின்னு. அதுக்கு அவன் என்ன தெரியுமா சொன்னா?
என்ன சொன்ன?
டேய் புளியாவா, நீ மட்டும் தடுத்துன்னு வச்சுக்க, நாளைக்கு உன் குடிசை தீ பற்றி எரிஞ்சுன்னு இருக்குண்டான்னு சொல்லி எனக்கு பயன்படுத்திட்டாப்பா.
உன்னை பயன்படுத்தி வச்சுனானா?
ஆமாப்பா,
உனக்கு இரண்டு மனைவி, நாலு பிள்ளைங்க இருக்கிறாங்க, இதுக்கெல்லாம் பயந்தெல்லாம் சொல்லாம இருந்தியா?
ஆமா ஆமா.
டேய், நீ கவலைப்படாத.
அது மட்டும் கிடையாதுமா, என்ன போட்டு தலை பிள்ளாரு பண்ணிட்டானுங்கம்மா.
ம் டே
எந்த நேரத்துல போட்டு தள்ளுவானுங்களோ தெரியலம்மா, என்ன காப்பாத்தியம்மா.
டே புள்ளைங்க, டேய் எழுந்துடுறா, டேய் எழுந்துடுறா. புள்ளைங்க, நீ கவலைப்படாத. உன்னை போட்டாலும் அவன் வரான், அதுக்கு முன்னாடி அவனை நான் போட்டாலும்
ஆமாம்மா. புறப்படு போகலாம்.
தம்பி, இவ்வளவு தொலை தேடி அனுகூலத்தை எதிர்பார்த்ததே, இன்னும் கொஞ்ச நேரம் தேடலாமா?
ஐயோ
அங்கே ஆறு மணி முடிச்சிடுவாங்க போலதா.
நான் பேய் இல்ல மாமா, தேன்மொழி.
தேன்மொழி அம்மா, இருந்து உயிரில் எப்படி வந்த?
ஆறு மணிக்குள்ள முடிச்சிடுவாங்க போலதா.
மாமா, அந்த பாவி வீரபதும என்ன கொலை செய்து ஆத்துங்கர ஓரமா போட்டுட்டு போயிட்டேன் மாமா. அந்த வழியா போனவங்க என்னை பார்த்து என் உயிரே காப்பாத்திட்டாங்க. அது மட்டும் இல்ல மாமா, அவன் என்னையே கொலை செய்து துணிந்தவன் அவன் வேற என்ன செய்யறான்னு பின்தொடர்ந்து தேடி பார்த்தா, ஜமீனுக்கு போயிட்டு பார்த்தா, உன்னுடைய அண்ணனை உன்னுடைய அண்ணிமே கொலை செய்து துணிந்து விட்டான். அவங்க இருவருமே காப்பாத்தி என்னுடனே வைத்திருக்கிறேன்.
சீக்கிரம் ஆயிடுமாமா.
என்ன பண்ணு?
என்னப்பா ஆறு மணிக்கே முச் ஆறு மணி கூட இல்லையே.
மனநிலை பாதிக்கப்பட்ட என்னை மருத்துவ பார்த்து குணமாக்கிங்க அழைத்து வந்தது யார் தெரியுமா?
ஆ.
பெண்தான். இந்த பெண்ணை இல்லை என்றால் என்னை நீங்கள் உயிரோடு கூட பார்த்திருப்பீங்களா?
இந்த தேன்மொழி அந்த மான்மொழி யார் தெரியுமா?
தேன்மொழி மான்மொழி யார் இவர்கள்?
நம்முடைய அக்கால் பெற்ற மகள் தான்.
அக்கால் பெற்றெடுத்த செல்வங்களா?
மாமாமா,
நலம வளம பெற்று சுகமோடு வாழ வேண்டிய எதிருமா? ஆண்டவன் கூட உங்களை சேர வேண்டிய இடத்தில் தான் சேர்த்திருக்கிறார். பிரிந்த அனைவருமே ஒன்று சேர்ந்தோம்.
இதற்கெல்லாம் காரணம் அந்த
இதற்கெல்லாம் காரணம்
ஐயோ
வீரபத்மன்.
ஏய் டேய், ஏண்டா பயப்படுற?
எஜமா, ஐயோ ஐயோ, என்ன நீங்க தாங்க காப்பாத்தணும்.
என்ன ஆச்சு? என்ன தவறு செய்தார்?
டேய் அண்ணா, ஒரு நிமிஷம் தான்.
அந்த அந்த
உனக்கு யாரால் ஆபத்து எனக்கு தெரியும். அந்த வீரபத்ரன் தான் உனக்கு ஆபத்து. அவனை நான் பார்க்கிறேன், வாடா.
ஐயோ, ஒரு சமாசாரம் ஒண்ணும் உனக்கு தெரியாது.
என்ன?
நீ வந்து வெட்டியாங்குள்ள கிடையாதுங்க, ஜமீன் குடும்பம் சேர்ந்த ஆள் தான் நீ.
ஆ ஓ
என்னை வெட்டியா நான் நடிக்க வச்சிருக்கேன் அந்த கம்மியாச்சு தான்.
பாவி, டேய்,
எனக்கு அஞ்சு லட்சம் கொடுக்குற ஏமாத்துறான் கம்மியாச்சு அவன்.
ஐயோ,
பணத்திற்காக ஆசைப்பட்டார்.
அதனால தாங்க உன் தம்பி நான் என் புள்ளன்னு சொல்லிட்டேன். அந்த ஒரே பாரு கம்மியாச்சு.
தப்பிக்க வழியே கிடையாது. காட்டை சுற்றிலும் ஆட்கள் சூழ்ந்து கொண்டார்கள்.
உங்களை அனைவருமே குத்தி கொண்டு விடுடா.
விடமாட்டேன் உன்னை. என்னை காப்பாற்றி தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டாயா அமுதா? தொட்டு தாலி கட்டிய நாள் முதல் ஒரு நாள் கூட சந்தோஷமான வாழ்க்கை என்னோடு நடத்தவில்லையே. இதற்காகவா இந்த உலகத்தில் பெண்ணாக பிறந்தாய்? அமுதா, நீ எப்படிப்பட்டவள்? நீ ஒரு மாசற்ற மங்கை, கற்பின் களஞ்சியம், பெண் குலத்தில் பொன் விளக்கு. அமுதா, பெண் குலத்தில் பொன் விளக்கு. கேட்க நேரமெல்லாம் காலமும் நேரமும் வரும்போது உண்மை ரகசியத்தை சொல்லுகிறேன்னு உரைத்து விட்டாயே. அந்த ரகசியம் என்னவென்று எனக்கு சொல்லாமல் இந்த உலகத்தை விட்டே போய்விட்டாயே அமுதா, அமுதா.
அண்ணா, அந்த உண்மையை நான் கூறுகிறேன் அண்ணா.
என்ன அந்த உண்மை ரகசியத்தை நீ சொல்ல போறியா?
ஆமா,
ஏய், மனநிலை பாதிக்கப்பட்டவன் மறுஜென்மம் எடுத்து வந்திருக்கிறேன். அந்த உண்மை ரகசியம் என்னவென்று
நீங்கள் அமுதாவை பார்ப்பதற்கு முன்பதாக நானும் அமுதாவும் காதலித்தோம்.
தம்பி என்னடா சொல்ற?
ஆமாம் அண்ணா, நாங்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் நினைத்தோம்.
அப்படியா
அதற்குள்ளாக ராணுவத்திலே எனக்கு வேலை கிடைத்தது. ஓராண்டு கழித்து வந்து பார்க்க நேரத்தில் உனக்கும் அமுதாவிற்கும் திருமணம் நடந்து முடிந்து விட்டது. அண்ணா, நாங்கள் காதலித்த விஷயம் உனக்கு தெரிந்தால் உன்னுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்பதற்காக அந்த உண்மையை உன்னிடத்தில் சொல்லக்கூடாது என்று அவர்களிடத்தில் சத்தியத்தை வாங்கியது நான் தான். அண்ணா, நாங்கள் இருவரும் காதலித்தோமே தவிர எங்க இருவருக்குள் எந்த தவறும் நடக்கவில்லை அண்ணா. யார் நீங்க? எனது அண்ணாவாயிற்று. நான் காதலித்த பெண்ணை தாங்கள் திருமணம் செய்து கொண்டீர். ஆதலால் நான் எனது வாழ்க்கையை தங்களுக்கு விட்டு கொடுத்து தங்களுக்காக அர்ப்பணித்தேன். இதுதான் அண்ணா நடந்த கதை.
தம்பி வீரபாண்டி, உன்னை எப்படியடா போற்றி புகழ்வேன்? நாடு போட்டு நல்லவன், உலகமே போட்டு உத்தமனாக வாழ்ந்திருக்கின்றாயே. தம்பி, இந்த உண்மை ரகசியம் அண்ணனுக்கு தெரிந்தால் அண்ணன் மனம் தாங்காது, அண்ணன் தற்கொலை செய்து கொள்வான் என்று என்னை காப்பாற்றி தன்னுடைய வாழ்க்கை நீயே அர்ப்பணித்துக் கொண்டாயே. வாழ வேண்டிய வயதில் வாழ்க்கை பறிகொடுத்து விட்டாயே. தவறு செய்தவன் நான், நீதான் என்னை மன்னிக்க வேண்டும். தம்பி, ஏழு ஏழு ஜென்மங்கள் எடுத்தாலும் இப்படிப்பட்ட ஒரு தம்பி நீதான் எனக்கு தம்பியாக வந்து பிறக்க வேண்டுமடா. உன்னை நான் எப்படியெல்லாம் போற்றி புகழ்வேன். தம்பி, நீ ஒரு சாதாரண மனிதனே கிடையாதுடா. இந்த வையத்தில் வாழ்கின்றேன் மனிதருக்குள் மாணிக்கம், மனிதருக்குள் மாணிக்கம், மனிதருக்குள் மாணிக்கம் யாருக்கு நீதான் எடுத்து ராஜ மரியாதையோடு அழைத்து வந்தேன்.
வாழ்க வாழ்க. ஐயா
தம்பி, இதற்கெல்லாம் காரணமானவன் அவனை பழிக்கு பழி வாங்க வேண்டும்.
அண்ணா, அந்த வீரபத்மன்
என்ன இது? என்னுடைய காதலனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். வர ஐயோ ஐயோ, உனக்காகத்தான். ஏங்க இந்த கடவுளை இந்த முகத்தை எப்படி எழுதினாலும் எனக்கு புரியலையே.
அப்படியா?
ரொம்ப அழகா இருக்கிறீங்க.
அடடடட.
என்ற காதலனா என்ற காதலனா ஒன்று மேல அம்புட்டு பாசம் வச்சிருக்கிறேங்க.
உனக்கா இப்ப இன்னுமா ரகசியம்?
உனக்கு ஒரு ரகசியம் சொல்லலாம்னு ஆசைப்படுறேன். உம் உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவரிடம் சொல்லி விடாதே. நான் உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவரிடம் சொல்லி விடாதே. எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தம் அல்லவா, நம் இருவருக்கும் நீடித்த பந்தம் அல்லவா.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கு சொல்லிவிட்டாதே.
மணவரையில் கணவராக மாலை சூடுவேன், நான் காலமெல்லாம் காலடியில் நடனமாடுவேன்.
மனவரையில் கணவனாக மாலை சூடுவேன், உன் மார்பிலே காலமெல்லாம் நடனமாடுவேன்.
நான் மணவரையில் கணவராக மாலை சூடுவேன், நான் காலமெல்லாம் காலடியில் நடனமாடுவேன். தனிமையிலே தனிமையிலே இனிமை காணுவேன், நீ வந்தவுடன் காலமெல்லாம்
இனிமை கூடுவேன். உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், ரகசியத்தை ஒருவருக்கு சொல்லிவிட்டாதே.
நீ வந்து நின்றால் வந்து நின்றால் வாசலின் மேலே நான் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் கண்களினாலே.
வந்து நின்றா வந்து நின்றா வாசலின் மேலே நான் கண்டு கொள்வேன் கண்டு கொள்வேன் ஆசையினாலே.
நீ வந்து நின்றால் வந்து நின்றால் வாசலின் மேலே கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் கண்களினாலே. பூ முடித்தேன் பூ முடித்தேன் கூந்தலின் மேலே நான் பொட்டு வச்சேன் பொட்டு வச்சேன் ஆசையினாலே.
ஆசையினாலே உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் சிறைக்கடிப்பேனே.
அடி பாவி, தாசி, தேவடியா, டேய், இப்பேற்பட்ட செயலை செய்து விட்டாயே.
அன்னைக்கு தெரியலடா தேவடியானு, அதே மானங்கட்ட பையா. அன்னைக்கு தெரியலடா தாசினு, அதே மானங்கட்ட பையா. அன்னைக்கு தெரியல, நீங்க தான் தெரிந்தா தேவடியா தாசினு.
ஏன்டி ஏன்டி என்ன இப்படி பண்ண?
டேய், ஏன் நீ என்னை இப்படி பண்ண?
ஏய் அட பாவி, எங்க குடிசைக்கு தீ வைத்து விட்டு அந்த குமர மேல அபாண்டமா பழிய போட்டேன். இந்த உண்மையில தெரிஞ்சு போய்த்தானே உன்னை நான் போட்டேன்னு
அடி பாவி, இதெல்லாம் சொன்னது யார் உனக்கு?
ஆமா, அதெல்லாம் உனக்கு யார் சொன்ன?
அந்த புள்ளைங்க தான் எடுத்து சொன்னான். டே புள்ளைங்க,
அட பாவி, டேய்,
ஐயா என்னமா உங்களுக்கு இந்த மாதிரி நிலைமை ஐயா? என்னமா
டேய், இந்த ரகசியத்தெல்லாம் எப்படிடா சொன்ன?
வாயில தான் வாய் தவறி சொல்லிட்டேன் ஐயா.
வாய் தவறியா சொல்லு, கை தவறி போடுற.
ஐயோ இந்த உண்மையெல்லாம் தெரியாம என் தங்கச்சி நான் எப்படியெல்லாம் நான் சித்திரவதை செய்தேனே. என் தங்கச்சி பார்.
வந்துட்டு உன்னை தேடி.
தங்கச்சி, நான் உன்னை தேடி வரலாம்னு நினைச்சேன்.
அக்கா
நான் இருக்கிற இடம் எப்படி உங்களுக்கு தெரியும்?
எப்படியோ தெரிஞ்சிச்சுங்க வா. இப்போ ஆச்சு என் வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவர்னு புரிஞ்சுக்கிட்டியா?
புரிஞ்சுக்கிட்டமா.
நம்மளுக்கு குடிசைக்கு தீ வைத்தது யார்?
நம்ம குடிசைக்கு சீ வைத்து யார் தெரியுமா?
யார்?
என் கூடவே இருந்தான் அந்த வீரபதமே, அந்த பாவிதான்.
என்னமா உயிரோட இருக்கிறான்?
அவனை போட்டு அழுத்துதான் உங்களை பார்க்கலாம்னு ஓடி ஓடி வந்தேன்.
போய் சேர்த்து விடு. இனிமே ஒரே குடும்பமா ஒற்றுமையா இருக்கலாம். வாங்க போகலாம்.
ஒரே குடும்பத்துல நான் அனைவரும் ஒற்றுமை இருக்கலாமா?
ஆ
உன்னோட கூட வாழ்ந்துடலாம். ஆனா நேத்தெல்லாம் பட்டம் பாரு, காலையில ஊற வந்தது போதும், இந்த கருணாகங்கிட்ட பட்டதும் போதும். போனகாசன் கொண்டாந்து தாடிட்டு தூங்குவா விட்டு எங்களை என்ன கெஜியோ நீ. ஆனா அவகிட்ட நான் வாயவே முடியாதும்மா.
அக்கா யாரு? என் ஓரக்கு.
என்னடி சொல்ற?
ஆ
என் தம்பி மனைவி.
அவளை கல்யாணம் பண்ணிக்கிற
என் மச்சின.
என் அக்கா மக
அக்கா மகனா கூட இருக்கட்டும், அவகிட்ட பார்த்து நடந்துக்கோ. உன்னை தூங்க வச்சுட்டு தண்ணி எடுக்க போய் வந்துருவா. தங்கச்சி, இந்த பாவி நான் தவறு செய்த பாவி.
அக்கா
உன்னுடைய பாரடி, உன் வீட்டுக்கார பாரடி, அவர் ஒரு அப்பாவிடி பாவி. உன்னை உட்கார வச்சுட்டு எதை வேலை வேணாலும் எப்படி வேணாலும் செய்யறாரு. அவர் கையெடுத்து கும்பிட நீ கூட வச்சிருக்கணுமா?
அதோட நல்லதுன்னு சொல்ல மாட்டாரு எங்க அண்ணி.
ஏண்டி இவ்வளோ வருத்தப்படுற பாவம். என் வீட்டுக்கார மேல இவ்வளோ அக்கறை இருக்குது. ரெண்டாவது தரமா நீ கட்டிக்கோ.
உனக்கு அறிவு இருக்காடி? ஒரு தங்கச்சி வீட்டுக்கார போய் அக்கா கல்யாணம் பண்ணலாமா? தவறு இல்லை.
நான் நிம்மதியா எங்கன்னா ஒரு ஓரமா கடுப்பேன்.
வேணாடி, தவறுடி. அது பாக்குறவங்கள தவறா நினைப்பாங்க. இத பாருமா, என் வீட்டுக்கார வேணா நீ கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனா உன் வீட்டுக்கார நான் கல்யாணம் பண்ணக்கூடாதுமா. இந்த பாவி நான் தவறு செய்த பாவி, அதற்கேற்ற தண்டனை இந்த பாவி நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பாவி நான் உயிரோட இருக்க கூடாது, உயிரோட இருக்க கூடாது. அம்மா என் சக்காத்தி நல்லா இருக்குதா உனக்கு? அடுத்து பிறவன் ஒண்ணு பிறந்தாங்க ஜோசப் மாமனுக்கு ரெண்டாவது பொண்டாட்டியான வந்து வாக்குப்படுறேன்.
வள்ளுவர் அழைத்து விட்டார்கள். அமர சிம்மாசனத்தில் குமரன் ஆட்சி, வாங்க குமரன் ஆட்சி. வாழ்க மன்னர்கள், மணமக்கள் நீடோடி வாழ்க, சந்தோஷமா ஆடு.
வாழ்வில் நிறைந்த போடி வாழ்வில் நீத பாடி. அன்பார்ந்த.